ஒரு பசுமையான காட்டில் ஒரு முயல் மற்றும் ஆமை வாழ்ந்து வந்தன. முயல் தன் வேகத்தை பற்றி எப்போதும் பெருமை பேசிக்கொண்டே இருக்கும். இந்த காட்டிலே என்னை விட வேகமாக ஓடக்கூடியவர் யாரும் இல்லை என்று அது எல்லோரிடமும் சொல்லும். ஒரு நாள் முயலின் பெருமையை கேட்டு சலித்த ஆமை அமைதியாக சொன்னது, வேகம் மட்டுமே வெற்றிக்கு காரணமில்லை, விருப்பமிருந்தால் போட்டி போடலாம். முயல் சிரித்துக்கொண்டே, நீயா என்னோடு போட்டியா? சரி சரி, பார்ப்போம் என்றது. அடுத்த நாள் எல்லா விலங்குகளும் கூடியிருந்த இடத்தில் ஓட்டப் போட்டி தொடங்கியது. ஆமை மெதுவாக ஆனால் உறுதியாக நடந்தது. முயல் ஆரம்பத்திலேயே மின்னல் வேகத்தில் ஓடி ஆமையை வெகு தூரம் விட்டுச் சென்றது. இந்த ஆமை இன்னும் வர நேரம் எடுக்கும், கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்து முயல் ஒரு மரத்தடியில் படுத்து தூங்கிவிட்டது. ஆனால் ஆமை நிற்காமல் மெதுவாக தொடர்ந்து நடந்தது. சூரியன் நகர்ந்தது, நேரமும் கடந்தது. தூக்கம் கலைந்த முயல் திடீரென்று விழித்தபோது ஆமை இலக்குக்கோட்டுக்கு அருகில் இருப்பதை பார்த்தது. முயல் ஓட முயன்றது. ஆனால் அதற்குள் ஆமை வெற்றிக் கோட்டை கடந்துவிட்டது. எல்லா விலங்குகளும் ஆமையை பாராட்டின. ஆமை சிரித்துக்கொண்டு சொன்னது, தொடர்ந்து முயற்சி செய்தால் மெதுவானவரும் வெற்றி பெற முடியும். பின்னர் முயல் தனது தவறை உணர்ந்தது. அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.